Welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் நம்ம வந்து மசாலா ஆஃபர் போட்டிருக்கோம். மசாலா ஆஃபர் போடுறதுனால நம்ம பாத்திரம் எடுக்க வந்திருக்கிறோம். ஆஃபர் போட்டு என்ன பாத்திரம் நம்ம வைக்கலான்றதுக்காக ஒவ்வொரு பாத்திரமாக சூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எந்த பாத்திரத்தை வச்சா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வாங்குற எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம ஏதாவது ஒரு பொருள் கொடுத்தோம்னா அவங்க அதை நம்ம ஞாபகம், ஓ யோகாஸ் மசாலாவிலேருந்து கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு ஞாபகம் இருக்கணுன்றதுக்காக நம்ம பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம என்ன பொருள் வைக்க போகிறோம்னா இனிமேல் செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பார்த்துட்டு நம்ம என்னென்ன பொருள் இங்கே எல்லாமே இருக்குது, சூப்பராக இருக்குது, எல்லாமே நீட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி போசி எல்லாமே இருக்குங்க. சரி எது வைக்கலாம் நமக்கு அப்படின்ட்டு இப்போ ஐடியா பண்ணிகிட்டு இருக்கோம். நானும் எங்கள் வீட்டுக்காரர் வந்திருக்கோம். சரி பாத்திரம் பார்த்துட்ருக்குறோம். ஒவ்வொரு பாத்திரமும் இந்த மாதிரி பார்த்துருக்குறோம். அப்புறம் தூக்கு போசியெல்லாம் பார்த்துருக்குறோம். சரி பார்த்துட்டு ஏதாவது எடுக்கலாம் அப்படின்ட்டு பாத்திர கடைக்கு வந்திருக்கிறோம். இந்த மாதிரிலாம் எடுத்தோம்னா சட்னி எதுவும் ஊற்றி வச்சுக்கிருவாங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஒவ்வொன்றா பார்க்குறோம். எது யூ பிடிச்சிருக்கோ அதை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு பாத்திர கடைக்கு வந்திருக்கோம். இதோட நம்ம இந்த ரெண்டு ஒரு வாரமாக இதே அலைச்சல் தான். அப்புறம் அடுத்த வருஷம் தான் நம்ம நல்லபடியாக பெரிய பொருள் நிறைய மசாலா போட்டு பெரிய பெரிய பொருள் இந்த மாதிரி பொங்கு பானையெல்லாம் அடுத்த வருஷம்லாம் நம்ம யூடியூப் சேனலில் நிறைய பொங்கு பானைகள் தான் வைக்கணும். இந்த வருஷத்தோட இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம ஆஃபர் கொடுக்குறதுனால இப்போ சின்ன சின்ன போசியாக எடுத்துகிட்டு இருக்கோம். இது வந்து அடுத்த வருஷத்துக்கு நம்மளுடைய யோகாஸ் மசாலா பிரபலம் ஆயிடுச்சுன்னா அடுத்த வருஷமாக இந்த மாதிரி பொங்க பானையை தான் உங்களுக்கெல்லாம் கொடுக்க போகிறோம். இதில் எல்லாமே வச்சு உங்களுக்கு கொடுப்போம். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு கொடுங்க. இப்போ வாங்க நம்ம பாத்திரம் ஒவ்வொன்றா பார்த்துடலாம். இங்கே தான் நான் எல்லா பாத்திரமும் வந்து இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்கள், அதே மாதிரி நாங்கள் வாங்கி உங்களுக்கு கொடுத்து விட்றோம். கடை வந்து எங்கே இருக்குன்னா நம்ம பெருமாநல்லூர் ரோடு, குன்னத்தூர் ரோடு, அந்த பாலம் பக்கத்தில் ஒரு கடை, நல்ல பாத்திர கடை இப்போ தான் வந்திருக்கு புதுசாக. பெருமாநல்லூரில் இருக்குது. அதையும் பார்க்க வந்திருக்கோம். இந்த மாதிரி போசி செலெக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி சம்படம் இதில் ஏதாவது போட்டு வச்சுக்கிருவீங்க. இது மாதிரி பார்த்தோம். அப்புறம் டிஃபன் போஸ் மாதிரி பார்த்துருக்கோம். வாங்க ஒவ்வொன்றா பார்த்துடலாம். இது வந்து நல்லா பெருசு, நமக்கு எது ஆகுதோ அதை மட்டும் பார்த்துக்கலாம். இதுவுமே மூடியோடு இருக்குது. இந்த பாக்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது, வெயிட்டு நல்லா இருக்குது. ஒவ்வொரு பாத்திரமும் வெயிட்டு சூப்பராக இருக்குது. இதுவுமே செட்டு பாத்திரங்கள் இந்த மாதிரியும் பார்த்துட்ருக்குறோம். இந்த மாதிரி பார்க்குறோம். எது நமக்கு அமையுதோ பார்க்கலாம். இது நல்லா இருக்குது. இதிலெல்லாம் வச்சா ஏதாவது பொருள் வச்சுக்கிருவாங்கள்ல, கொஞ்சம் ஏதாவது போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், வெளியிலே வச்சுக்கலாம். சாப்பாடு குழம்பெல்லாம் ஊற்றி வச்சுக்கலாம் இந்த மாதிரி. அப்புறம் இதெல்லாம் செட்டு பாத்திரமாக வந்துடுது உங்களுக்கு. இதெல்லாம் செட்டு, இது ஒரு செட்டு. இந்த மாதிரி வேணும்னாலும் கேளுங்க, உங்களுக்கு வாங்கி தரேன் நான். இதில் எல்லாமே செட்டு தான். ஒரு பாத்திரம், ரெண்டு ரெண்டு பாத்திரங்கள் தான். அதே மாதிரி இதுவுமே செட்டு செட்டு பாத்திரம். இதுவுமே செட்டு பாத்திரம் பாருங்கள் எத்தனை போசி இருக்குன்னு. ஒன்று,
அது என்ன?
இதுவுமே செட்டு பாத்திரம் தான். இதுவுமே அழகாக இருக்குது பாருங்க. இந்த இந்த மாதிரி செட்டு வச்சோம்னா சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு எல்லாமே ஒரே மாதிரி வச்சு நம்ம அழகாக வச்சுக்கலாம். தனித்தனியாக ஊற்றி ஊற்றி அழகழகாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி செட்டு பாத்திரம் வேணாலும் கேளுங்க. பெரிய பாத்திரத்தை பாருங்கள், எல்லாத்த விட பெருசு. இதில் எல்லாம் சாப்பாடே சாப்பாடு வச்சுக்கலாம். ஒரு நாலு பேர்த்துக்கு சமைக்கணும்னாலும் தாராளமாக சமைக்கலாம் இந்த பாத்திரத்தில். நல்லா வெயிட்டாகவும் இருக்கு பாருங்க, நல்லா வெயிட்டாக இருக்குது. சமைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். சமைச்சு பாத்திரத்தில் மாற்றி வைக்கிறதுக்குமே நல்லாயிருக்கும். பாத்திரம் அந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்குது, நல்லா வெயிட்டாக. இது ஒன்று. இது அதே மாதிரி சின்னது, அது கீழே நம்ம ஒரு பருப்பு சாம்பார் வச்சுக்கலாம். அப்புறம் ரசம், பொரியல் எல்லாத்துக்குமே செட்டாக இருக்குது இந்த பாத்திரம். இதுவுமே பார்த்துருக்கோம், இது பார்த்துருக்கோம், நிறைய ஐட்டம் பார்த்துருக்கோம். நம்ம ஏதாவது அழகாக வச்சுடலான்றதே உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுமாதிரி இந்த பொங்க பானையெல்லாம் பார்த்தோம்னா அழகழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த இந்த மாதிரி வந்துடும். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கொடுக்கலன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. இந்த வருஷம் நம்ம மசாலா பிஸ்னஸ் எப்படி போகுதுன்னு பார்த்தேன். அடுத்த வருஷம் உங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட் இருந்தால் இந்த இந்த மாதிரி பொங்க பானையெல்லாம் உங்களுக்கு அழகழகாக வச்சு விடணும் நம்ம யோகாஸ் மசாலாலேருந்து. அதே பார்க்க வந்திருக்கிறோம். இந்த போசி தான் இப்போ நம்ம செலெக்ஷன் பண்ணியிருக்கிறது. இதுதான் எனக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருக்கு. எனக்கு இது பிடிச்சிருக்கிறதுனால நான் இதைத்தான் எடுக்க சொல்லிகிட்டு இருக்கேன் அவரை. இது வந்து அழகாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றும் வச்சு விட்டுலான்னு இது அழகாக இருக்குது. இதுதான் நான் பார்த்துருக்கிறது. ஒரு பசங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸாக கொடுத்து விட்டுக்கலாம், நம்ம லஞ்ச் ஏதாவது கொண்டு போய்க்கலாம், வீட்டில் ஏதாவது போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் நான் இப்போ பார்த்துருக்கிறது. பார்க்கலாம். அவங்க வந்து தூக்கு போசி எடுத்துருக்குறாங்க. இந்த இந்த மாதிரி அது எங்கே அவங்க போயிருச்சுன்னா இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் இந்த மாதிரி தூக்கு போசி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஏதாவது வாங்கிக்கிடுவாங்க, பால் அந்த மாதிரி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு நெய்யே காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி அழகாக இருக்குது. இது மாதிரி அவங்க செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. நிறைய பாத்திரங்கள் இருக்குங்க வந்து, நிறைய பாத்திரம்.
போயிட்டே வா.
இங்கே சக்கு, இது அஞ்சலைப்பட்டி, சில்வர்லேயே அஞ்சலைப்பட்டி இருக்குது. நிறைய பாத்திரங்கள் இங்கே வந்து வீட்டுக்கு தேவையான அனைத்துமே இருக்குது. அழகழகாக பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணோம்னா டக்குன்னு வந்து ஒரே இடத்துல எல்லா பொருளும் வாங்கிட்டு போயிடலாம். பாத்திரங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த சைடும் பாத்திரங்கள் தான், இந்த சைடும் பாத்திரம் தான்.
மேலே.
வாளிகள்லாம் மேலே இருக்குது பாருங்க. எவ்வளோ பெரிய சம்படம், அண்டா, அந்த பக்கம் ஃபுல்லாக அண்டாங்களாக இருக்குது. இந்த மாதிரி சம்படம்லாம் வாங்கி வரிசையாக லைனாக போட்டு வச்சுக்கலாம். ஜாமான், மசாலா எல்லாமே, மாவு, மாவு ஐட்டங்கள் எல்லாமே. அதுமாதிரி இந்த பக்கமும் பாருங்கள், பூரா தூக்கு போச்சுது. இந்த பக்கம் ஃபுல்லாகவே அழகாக இருக்குது. இந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் சாப்பாடு கொண்டு போகிற தூக்கு போசி இதுதான். எல்லா மக்கள்களும் விவசாயிகள்லாம் எங்கள் அம்மாவெல்லாம் இந்த மாதிரி தூக்கு போசி பெரிய பெரிய டாம்பாளியில் தான் எங்களுக்கெல்லாம் சோறு கொண்டு போகும் காட்டுக்கு. அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரியும் செலெக்ஷன் பண்ணோம். இந்த மாதிரி வச்சு விடலாம், எதை ஒன்று ஊற்றி வச்சுக்கிருவாங்களோண்டு இது மாதிரியும் பண்ணியிருக்கிறேன் நான். பார்க்கலாம், ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்குறோம். எது அமையுதுன்னு பார்த்து எடுத்துகிட்டு போகலாண்டு.
இதெல்லாம் பெரிய பெரிய போசிங்க. இதெல்லாம் இதெல்லாம் பெருசு எல்லாமே. டாம்புவாளி எடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகான போசி, நல்லா இருக்கு. நாங்கள் நான் இதை பார்த்தேன்னா சாப்பாடு கொண்டு போகிறது ஞாபகம் வரும் காட்டுகளுக்கு. ஏன்னா நாங்களாம் அந்த காலத்தில் காட்டுகளுக்கு எங்கள் அம்மா சாப்பாடு ஊற்றி கொண்டுட்டு வான்னு டாம்போலி தூக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. நான்லாம் ஊற்றி கொண்டுட்டு போவேன். இது குங்குமச்சிமிழ் பத்தி, இங்கே தான் குங்குமச்சிமிழ் விளையாடுறதுக்கு அழகாக இருக்குது. குட்டி பிள்ளைங்க. முறுக்கு உலக்கு பாருங்க. முறுக்கு உலக்கு நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. முறுக்கு உலக்கு வந்து இரநூத்தி இது ஏன் இதுவுமே முறுக்கு உலக்கு தான். பத்தி இதெல்லாம் பத்தி பொறுத்துறது, பத்தி பொறுத்துறது அவ்வளோதான். அந்த பக்கம் தான் போகணும். இந்த பக்கம் ஃபுல்லாக தூக்கு போசி ஐட்டம், டிஃபன் பாக்ஸ் ஐட்டம் தான் இந்த பக்கம் பூரா. இது நீட்டாக இருக்கு பாருங்க. ம் டாம்போலி பாக்கெட்டு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு டாம்போலி எப்படி அழகாக இருக்கு. புதுசாக இருந்தால் தான் அப்படியே நீட்டாக இருக்குது. இந்த பக்கம் பூரா செப்பல் ஸ்டாண்டு எல்லாமே இருக்குது. பிளாஸ்டிக் பொருள் எல்லாம் அனைத்தும் பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது. பூக்கூடை பூராமே செப்பல் ஸ்டாண்டு தான். அந்த பக்கம் இப்போ கடையை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லாயிருக்கும். ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து எடுத்துகிட்ருக்குறோம். என்ன பொருளை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போவோம்னு தெரியல. டீ குடிக்கிற கப்பு. ம் அதுவே பார்த்துக்கிட்டேன்னு இப்போ இது வந்து என்ன தெரியுமா, பிள்ளைங்களுக்கு இந்த சீர் இது மரக்கா கொண்டு போவாங்க. ஒரு அந்த காலத்துலலாம் மரக்கா வந்து இது கூட எழுதி இப்போ வந்து பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்க மரக்கா டிசைனாக இருக்கு எல்லாமே. எப்படி
அது
அரிசி மரக்கா கொண்டு போவோம்ல, சீர் கொடுப்பாங்கல்ல பொண்ணு மாப்பிள்ளை வரப்ப சீர் கொடுக்குற மரக்கா. முதல்ல மரக்கா வந்து ஓலைப்பட்டி ஓலைப்பட்டியில் தான் கொடுத்து விடுவாங்க. எங்களுக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கார் வீட்டிலேருந்துலாம் ஓலைப்பட்டியில் தான் கொண்டுட்டு வந்தாங்க. நாங்கள் வந்து சில்வர் இதில் கொண்டு போனோம். அவங்க ஊர் சைடு திருநெல்வேலி சை ஸ்ரீவில்லிபுத்தூர்னால ஓலை. இப்போ வந்து இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, இந்த மாதிரி வந்துருச்சு. எல்லாமே சில்வரில் அழகாகவும் இருக்குது, மாடலாகவும் இருக்கு பாருங்க. எடுத்துக்கிட்டா சட்னி ஊற்றுறது வீட்டுக்கு அழகாக நீட்டாக ஊற்றி வச்சுக்கலாம். சட்னி சட்னி ஊற்றி வைக்கிறது எல்லாமே பாத்திரங்கள், தட்டு, சாப்பாடு தட்டு, இந்த செம்பு, குடிக்கிற தண்ணி ஊற்றுற செம்புகள். இந்த பக்கம் பூரா சின்ன சின்ன சாப்பாடு, குழம்பு கொண்டு போய்க்கலாம், பொரியல். இந்த பக்கம் பூரா பெரிய பெரிய சட்டி, கடாய், கடாய் வெயிட்டாக இருக்கு கடாய். இது மாதிரி இதுவுமே செட்டு செட்டாக ரெண்டு மூணு மூணு, இது ஒன்று, இது ஒன்று, இது சாப்பாடு, குழம்பு, ரசம், பொரியலுக்கு வேறு ஒன்று வாங்கணும். நல்லா இருக்கு, மாடலாகவும் இருக்கு பாருங்க. எப்படி எப்படி சூப்பராக இருக்கு, செட்டு செட்டாக இருக்கு. அது பாம்பேலேருந்து ஒருத்தவங்க இட்லி பானை எனக்கு கிடைக்குமாக்காண்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்து விட்ருந்தேன் நான். அவங்க ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, பாம்பேலேருந்து வர கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி இட்லி போசி தான் கிடைக்குமாக்கா உங்கள்கிட்ட அப்படின்ட்டு. கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வாங்கி அனுப்பி விட்றேன் இட்லி போசியெல்லாம். இது வந்து நாலு நாலு ரெண்டு தட்டு தான். இன்னும் பெரிய இட்லி பானையெல்லாம் இருக்குது பாருங்க. என்ன தடவை வீட்டில் துணி மே மேலே துணி வச்சேன்னா ஓட்டை இருக்குது பாருங்க, துணி போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி தான் அவங்க இட்லி போசி கேட்டாங்க மும்பையிலேருந்து. அவங்க எங்களுக்கு அனுப்பி விடுங்க. இதுலேயே மூணு தட்டு வந்திருக்குது பாருங்க, மூணு ஆறு ஏழு இட்லி நல்லாயிருக்கு. சில்வரில் அப்படியே எண்ணெய் தடவை மட்டும் அவிக்கிறது. உங்களுக்கு இந்த போசி வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கொரியரில் போட்டு விட்டுறேன். நல்லா பெருசாகவும் இருக்குது பாருங்க. இதுலேயே காய் வேக வச்சுக்கலாம். நம்ம வேறு எதுவுமே ஸ்டீமர் பண்ணுவேன்னா ஸ்டீமர் இதில் இருக்குது பாருங்க, காய் வேக வைக்கிறது மாதிரி இதுலேயே தட்டு வந்துடுது. எடுக்க முடியல, நான் எடுத்து காமிக்கிறேன். பெரிய இட்லி போசி தான் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணால் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருவோம், ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புனீங்க. இந்த மாதிரி இட்லி பானை வேணுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் வாங்கி உங்களுக்கு கொரியரில் அனுப்பிடுறேன். இதிலே வந்து நம்ம காய் ஸ்டீம் பண்ணுவோம். காய், கிழங்கு, மரவள்ளி கிழங்கு ஏதாவது வேக வைக்கணுமா, இடியாப்பமே சுற்றி வைக்கணும்னாலும் இதிலே சுற்றி வச்சுக்கலாம். நம்ம வேறு தட்டே வேணாம், இடியாப்பம் சுற்றி விட்டோம்னா நல்லா பெரிய பெரிய இடியாப்பமாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி பானை தான் கேட்டிருந்தாங்க, அதனால் அவங்களுக்காக இந்த வீடியோ. ஸ்டாண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த ஸ்டாண்டு வேணும்னா பெருமாநல்லூர் குன்னத்தூர் போகிற ரோடு இந்த கடை இருக்குது, கண்டிப்பாக வந்துடுங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது, விலையும் கம்மியாக இருக்குது உங்களுக்கு. ஸ்டாண்டு, பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு எல்லாமே இருக்குது. இந்த பக்கம் ஸ்டாண்டு எல்லாமே ஸ்டாண்டு, பாத்திரங்கள், பிளாஸ்டிக் பொருள் எல்லாமே இருக்குது. கடையை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, முன்னாடி ரோடு போகிறதுனால கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. இதுவுமே ஸ்டாண்டு இது வந்து பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு தான். டம்ளரு தட்டெல்லாம் விளக்கி அழகாக kitchen அழகாக வச்சுக்கலாம். அழகாக ஒரு தட்டை அப்படியே அடுக்கிக்கலாம் ஸ்டாண்டு. இந்த பக்கம் பூரா பிளாஸ்டிக் பொருள், அழகழகாக இருக்குது பிளாஸ்டிக் பொருளெல்லாம். இது ஸ்டாண்டு தான். காய்கறி போட்டு வச்சுக்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு இழுத்துக்கலாம், எந்த பக்கம் வேணாலும் வரும். இது ஒரு செப்பல் ஸ்டாண்டு, டிவி ஸ்டாண்டு, கட்டில் எல்லாமே இருக்குது. இது பூரா கூடைகள், பிளாஸ்டிக் கூடை, இந்த அரிசி கூடை, ட்ர ட்ரம்மு, இந்த பக்கெட்டுக்குள்ளே மூடியெல்லாம் இங்கே இருக்குது. உட்கார்ற சேரு எல்லாமே இருக்குது. கட்டில், சேரு, டிவி ஸ்டாண்டு. அந்த பக்கம் போகலாம், பாத்திரம் போதும். போகலாம்.
எடுத்துட்டு பொருளெல்லாம் எடுத்துட்டு.
ஒரு வீட்டுக்கு அலங்காரமாக ஒரு பால் காய்ச்சிக்கு முன்னாடி வச்சு இதில் வந்து அப்படியே தண்ணி ஊற்றி பூ போட்டு வைக்கிறது அழகாக இருக்கா? குத்து விளக்கு ஏன் ஒசரம் ஆமாம், தூக்கம் இல்லை. ம் அப்படி இங்கே பாருங்க பாத்திரத்தை, சூப்பர் சூப்பர் பாத்திரமா இருக்குதா? நல்லா இண்டோலியன். இதுதான் இண்டோலியன். கனமாக இருக்கும் சட்டி வந்து கனமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சாப்பாடு செஞ்சோம்னாலும் அடி பிடிக்காது, குழம்பு அடி பிடிக்காது. இந்த மாதிரி சட்டியில் செஞ்சோம்னா. இதுதான் இண்டோலியன். இதாக இருக்கு பாருங்க, வெயிட்டாக இப்படி தான் எடுக்கணும். இது எடுத்தோம்னா குழம்புக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நம்ம அந்த சில்வர் சட்டி மாதிரி இருக்குது, ஆனால் வந்து அடி பிடிக்காது. பிரியாணியெல்லாம் செய்யறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பாத்திரங்கள் அழகழகாக இருக்குது. சின்ன சின்ன கோசிகளாகவும் இங்கே பெருசு பெருசாக இருக்குது பாருங்க. இதுவுமே இண்டோலியன் தான். நம்ம எவ்வளோ பெருசு வேணுமோ அத்தனை பெருசுக்கு இருக்குது. இது ஒன்று. இது வந்து செட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி செட்டு வேணுன்னாலும் சொல்லுங்கள். எப்படி சின்னது வந்துடுதா, பெருசு நல்லா ஒரு ரெண்டு கிலோ மீன் குழம்பு நல்லாயிருக்கு. ரெண்டு கிலோ செய்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. வறுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி வேணுனாலும் சொல்லுங்கள், நல்லாயிருக்கு. செட்டுங்க. இது மூணு மூணு பாத்திரம் வருது இந்த செட்டில். பெருசு, சின்னது, இது ஒரு செட்டு. இது மூணு ஒரு செட்டு, இது மூணு ஒரு செட்டு, இது ஒரு செட்டு.
நல்லா இருக்குது. பக்கம் டீ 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 போசி. இதெல்லாம் இட்லி பானை. அப்பளம் பார்த்தது வந்து சில்வரு. இது ஈயத்தில் இருக்கு பாருங்க. இட்லி போசி ஈயத்தில். இட்லி இட்லி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இட்லி இட்லி போசி. இது ஃபுல்லாகவே இட்லி போசி தான், பெரிய போசி பூரா. இந்த பக்கம் பாருங்க குட்டி இட்லி. உங்கள் வீட்டுக்காரும் இப்போ நான் இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த இட்லி போசி. மூடி உள்ளே இருக்குது, அழகாக இருக்குது சின்னதாக. இந்த பக்கம் பூரா முறுக்குழம்பு பாத்திரங்கள் எல்லாமே பாத்திரம்தான். நல்லா நல்லா அழகழகாக இருக்குது பாத்திரமும். பனியாரக்கல்லா பனியாரக்கல் இந்தியனில் பனியாரக்கல் எப்படி வெயிட்டாக இருக்கு பாருங்க. எடுத்து எப்படி பனியாரக்கல் எடுக்கணும். நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு முட்டை முட்டையாக பனியாரம். அப்புறம் பாத்திரம் தான் எல்லாமே பாத்திரம். இது வந்து துடைக்கிறதா பாத்ரூம்பு. இந்த போசி மேலையெல்லாம் பூரா போசிக்கலாம். நம்ம வாட்டுக்கு நல்லா மேலே வரைக்கும் எட்டி எட்டி தேய்ச்சிக்கலாம்.
அங்கிட்டு இருக்குப்பா பொருள். இந்த ஸ்டாண்டுக்கு அங்கிட்டு இருக்கு பொருளுங்க.
எந்த ஸ்டாண்ட்க்கா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி பாத்திரம் எப்படி வெயிட்டாக பிரியாணி பாத்திரம்.
இந்த அதுக்கு அங்கிட்டு இருக்கு. போறது தர முடியா?
நீங்களாம் நிறைய சமையல் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி அழகழகாக எடுத்துடலாம்.
ஏப்பா செல்வி,
எவ்வளோ வெயிட்டாகவும் இருக்குது,
ராமனே,
மூடியோடு வந்து
ஏய் அங்கிட்டு போறதுக்கு வழி இல்லை. இல்லை அங்கிட்டு போக முடியாது. இப்படி வாங்க, இப்படி போய் இப்படி வாங்க.
இங்க வாங்க வாங்க.
பிரியாணி பாத்திரம் செட்டு. இதெல்லாம் மூணு செட்டு நாலு செட்டு அஞ்சு செட்டு வருது. செட்டு பாத்திரம் தூக்க முடியாது.
உள்ள போக முடியாதா?
இந்த பக்கம் பெரிய பெரிய டபரா குக்கர் செட் இருக்குது, ரைஸ் குக்கர் இருக்குது, எல்லாமே இருக்குது.
அக்கா நீங்க பெரிய ஏற்கனவே உனக்கு இதாக இருக்கு எனக்கா.
இப்போ முன்னாடி உங்களுக்கு அந்த இது போட்டதுனால கொஞ்சம் இடைஞ்சல் ஆயிடுச்சு, இல்லாட்டி அது ஆ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வடைச்சட்டி எப்படி இருக்கு பாருங்க.
ஆமாக்கா, இப்போ கடை எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம்.
வடைச்சட்டி சின்ன சின்ன வடைச்சட்டி அழகழகாகவும் எல்லா வடைச்சட்டி பெருசுலேருந்து சிறுசு.
எல்லா வடச்சட்டி இருக்கு. பெரிய வடச்சட்டில இருந்து இருந்தா இந்த இங்கே பெருசு இருக்கு பாருங்க.
ஆமாம், என்ன கல்யாணத்துக்கு மொத்தமாக பாத்திரம் எடுக்கணும்னாலும் இங்கே வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கல்யாண வீட்டுகளுக்கு எல்லாமே
நம்ம Perumanallur road, Kunnathur road, main road, Kondathamman கோயில், அது கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா எம்எஸ் மகாலா என்ன மகால் எல்எல்ஆர் மகால் கல்யாண மக மண்டபத்துக்கு பக்கத்தில் நம்மளுடைய பாத்திர கடை அமைஞ்சிருக்கு. சூப்பராக இருக்குது. எல்லா பாத்திரமும் available இங்கே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
எல்லாமே வீட்டுக்கு வேணுங்கிற பொருள் பூரா இருக்குது.
வீட்டுக்கு வேணுன்ற எல்லா பொருளுமே இருக்குது. சீமார்லேருந்து முதற்கொண்டு எல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம். முறம், ஆமாம், எல்லாமே இருக்குது.
சீமாறு துடைக்கிற மாறு எல்லாமே ஒற்றையிலேருந்து.
அதே மாதிரி பாருங்கள், இங்கேயும் பாருங்கள், நிறைய பாத்திரங்கள் வருது. மூடி தட்டோட எல்லாமே நல்லா இருக்குது. வடைச்சட்டி,
அடைச்சி
வடைச்சட்டி தான் அழகழகாக இருக்குது. அது இண்டோலின்னு இது வந்து இது
இது அடைச்சி
பாருங்க, ரெண்டு கிலோ கறி வேக வைக்கலாம்.
ம் இதில் ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ சிக்கன் வரும்.
கீழே கீழே வட்டை பிரியாணி வட்டை பூரா இருக்கு பாருங்க.
ஆமாம், பிரியாணி வட்டகை இருக்குது. இதெல்லாம் சல்லடை முறுக்கு இதுக்கெல்லாம் போட்டு வைக்க சல்லடைங்க, தட்டு, இது பிரியாணி செய்கிற வட்டை, தேக்ஸா எல்லாமே இருக்குது.
அங்கிட்டு வாளி இருக்குது,
ஆமாம்,
போ, அப்படி போ.
டேபிள் இருக்குது உட்காந்து எழுதுறதுக்கு.
எல்லாமே டேபிள், சாப்பிட்றதுக்கு, உட்காந்து பிள்ளைங்க படிக்கிறதுக்கு டேபிள்.
ஆ டேபிள் எழுதுறதுக்கு உட்காந்து.
ஆமாம், இந்த பக்கம் வர குட்டி குட்டி வாளி. நாங்களாம் படிக்கும்போது எங்களுக்கு இந்த மாதிரி வாளி தான் எடுத்து கொடுப்போம் ஹாஸ்டலில் வைக்கிறதுக்கு. ஹாஸ்டலில் இது மாதிரி வாளி வச்சாத்தே உடச்சிட மாட்டேங்கன்ட்டு,
ஆமாம், இல்லை பிளாஸ்டிக் வல்ல உடச்சிருங்க.
பிளாஸ்டிக் வாளிலாம் உடச்சிருவோம்னு இந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருப்பாங்க ஹாஸ்டலில் படிக்கிறவங்களுக்கு.
ஆமாம்,
எல்லா பாத்திரம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது பூரா டேக்ஸா.
இதை எடு, இதை எடு, ஒன்று வெளியில் எடு. ம்
கரண்டி
கரண்டி சமையலுக்கு, சமையல் கிண்டிக்கிற பெரிய கரண்டி, அன்னக்கூடை, சாப்பாடு வடிக்கிற கூடை எல்லாமே இருக்குது. போசிங்க எல்லாமே பெரிய பெரிய போசி. உங்களுக்கு எவ்வளோ பெரிய போசி வேணுமோ அத்தனை அளவுக்கு போசி இருக்குது.
ம்
குடத்துல இருந்து இருக்கு.
ஆமாம், வேணும்னா உங்களுக்கு என்ன பாத்திரம் வேணும்னு சொல்லுங்கள். வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பாத்திரம் எடுத்து உங்களுக்கு அனுப்பி விட்டுறோம். எல்லா பாத்திரமுமே இங்கே கிடைக்கிது. ரேட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணும்ன்ற என்னென்னு நம்ம டீட்டெயில்ஸ் மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு அனுப்பி விட்டுறோம். அது மாதிரி பசங்க உட்காந்து படிக்கிறதுக்கு டேபிள் இருக்குது வருங்க. போவோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்கம் அந்த பக்கம் கூட ஸ்டாண்டு
சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்கு.
ம்
ரெண்டு அடுக்கு, மூணு அடுக்கு, நாலு அடுக்கு.
ஸ்டாண்டு ரெண்டு அடுக்கு, மூணு அடுக்கு, நாலு அடுக்கு எல்லாத்துலேயுமே ஸ்டாண்டு இருக்குது. நல்லா ஸ்டாண்ட் பாத்திரம் வைக்கிறதுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம இதெல்லாம் ச கிச்சனில் வச்சோம்னா சூப்பராக தண்ணி வடிகிறதுக்கு எல்லாமே ட்ராவ். இந்த பக்கம் அதே மாதிரி பாத்திரம் செட்டோடு தூக்கிட்டேன். நல்லா இருக்கு போசி, சூப்பராக இருக்குது. எல்லாமே இருக்குது. வேணும்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக எடுத்து அனுப்பிடுவோம். இவ்வளோ பெரிய போசி மட்டும் அனுப்ப முடியாது, அவ்வளவுதான் உங்களுக்கு. மற்றபடி சின்ன சின்ன பொருளெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா அனுப்பி விட்டுறலாம், அனுப்பலாம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். சரி வாங்க.
பிளாஸ்டிக் பார்த்தீங்களா? வாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பிளாஸ்டிக் பொருள் எல்லாமே, சேரு வாளி எல்லாமே இருக்குது இந்த பக்கம். இவங்க வந்து இப்போ வந்து கடை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பின்னாடி வந்து. ஏன்னா தனித்தனி டிபார்ட்மெண்ட்டாக போடலான்னு ஒரு பக்கம் பிளாஸ்டிக் பொருள், ஒரு பக்கம் இண்டோலியன் பாத்திரம், அப்புறம் எல்லாருமே தனித்தனியாக செக்ஷன் செக்ஷனாக போடுறதுக்கு இப்போ ரெடி பண்ணி வேலை நடந்துட்டு இருக்குது.
சில்வரு பித்தாளை
பெரிய கடை, அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். எல்லா பொருளுமே இங்கே எடுத்துக்கலாம். சேரு பக்கெட்டு எல்லாமே இந்த பக்கம் பூரா பிளாஸ்டிக் ஐட்டங்கள் இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ரெடி பண்ணதுக்கப்புறம் ஃபுல் வீடியோவை நாங்கள் எடுத்து போடுறோம். எல்லாமே இப்போ தான் வேலை வேலை நட வேலை நடந்துட்டுருக்கு.
இதில் தகரம் போடணும் மேலே.
தகரம்லாம் போட்டுட்ருக்காங்க பாருங்க, சூப்பராக வேலை நடந்துட்டுருக்கு. இது
பாய்.
டீப்பாயில்.
தூக்கி இன்னும் இந்த குடம் அங்கே இங்கெல்லாம் குடம் கிடக்கு.
ஆ
எல்லாத்தையும் தூக்கி மாற்றணும். அந்த பின்னாடி வேறு என்ன பிளாஸ்டிக் இருக்குது, அதெல்லாம் தூக்கி தூக்கி மாற்றணும்.
ம் பெரிய குடோனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எல்லாமே இருக்குது, குடம் எல்லாமே எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் பொருள் எல்லாம் வேணும்னா இங்கே வாங்க.
அழுக்கு குடையிலிருந்து எல்லாம் இருக்குது, மக்கு இக்கு எல்லாம் இருக்குது.
ஆமாம், எல்லாமே எடுத்துகிட்டு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், எல்லாமே எடுத்துட்டாச்சு, பார்த்தாச்சு. பார்த்துட்டு நமக்கு வேணுன்ற பொருள் எடுத்தாச்சு. நம்ம மசாலாவுக்கு என்ன வச்சு விட போகிற பொருள் எடுத்தாச்சு. இப்போ அவ்வளோதான், எல்லாம் முடிச்சாச்சு, பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சாச்சு. உங்கள்கிட்ட இந்த பாத்திரத்தெல்லாம் காட்டணுன்றதுக்காக அக்கா நீங்கள் பாத்திரம் எடுக்கிறீங்களே, எங்கே அந்த இட்லி பானையெல்லாம் எடுத்தீங்கன்னீங்க. இங்கே உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பி உங்களுக்கு எந்த பாத்திரம் வேணும்னு சொல்லுங்கள். நான் செட்டு பாத்திரம் எல்லாமே பார்த்து உங்களுக்கு அனுப்பி விட்றேன் ஒவ்வொரு பாத்திரமாவும். அது மாதிரி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு உண்டா, மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு உண்டா, எல்லாமே இருக்குது. வாங்க, அப்புறம் நம்ம வீட்டில் போய் என்ன பாத்திரம் எடுத்தோம், எவ்வளோ ஆஃபர் என்னன்னு உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாங்களா? Bye friends, thank you.
இல்லை இல்லை, இருபத்தி ஒரு பீஸ் இருக்கு.
ம் இருபத்தொரு பீஸு.
தானே இருக்கு உள்ள.
பேசு பேசு சொல்லு, நீ சொன்னா தான் சரி. பேசாம வாடா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாக்ஸில் வந்து இருபத்தோரு பொருள் kitchen செட் இருக்குது. பாத்திரங்கள் எல்லாமே இருபத்தோரு பொருள். யாருக்காவது கிஃப்ட்டு நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் இருபத்தோரு பொருள் இருக்குது. பாத்திரம் இதில் எல்லாமே அடங்கியிருக்கு. நமக்கு நல்லா இருக்குது, ஆனால் வெயிட்டாகவும் இருக்குது பாத்திரங்கள் எல்லாமே. அதே மாதிரி இவங்க கடையில் வந்து பொங்கல் ஆஃபர் போட்டிருக்கிறாங்க. குக்கர் அஞ்சு லிட்டர் குக்கர் வாங்கினா மூணு லிட்டர் குக்கர் ஃப்ரீ அப்படின்னு ஆஃபர் போட்டிருக்காங்க. அது என்னைக்கு ஆஃபர் என்னதுன்னு நம்ம டீட்டெயில்ஸாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். நான் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். திருப்பூரில் பக்கத்தில் இருக்கிறவங்க, பெருமாநல்லூர் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நம்ம கடையில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது, தரமாகவும் இருக்குது. பாத்திரம் குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது, வெயிட்டாகவும் இருக்குது. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நான் பாத்திரமே நிறைய வீட்டில் வச்சுருக்கேன். எங்கள் பாத்திரம் பார்த்தாலும் இங்கே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். எங்கிட்ட வேணாலும் ஆர்டர் பண்ணீங்கன்னா நான் அவங்ககிட்ட வாங்கி உங்களுக்கு நான் அனுப்பி விட்ருவேன். இந்த செட்டு பாத்திரம் வந்து அதை விட சூப்பராக இருக்குது. எல்லாமே எங்கிட்ட பிரித்து காமிச்சாங்க, எனக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாயின் மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு நான் அனுப்பி விட்றேன்.
இந்த பக்கம் பூரா எல்லாமே வந்து சில்வர், இது பித்தளை விளக்கு எல்லாமே இருக்குது. இந்த பக்கம் பூரா விளக்கு ஐட்டம் ஃபுல்லாக. பாத்திர செட்டு பாருங்கள், எவ்வளோ பாத்திர செட்டு இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், டீ ஃபாயில். இது வந்து டீ கொடுக்குறது பிளேட் வந்துடுது. அப்புறம் தங்க கரண்டி பாருங்கள், ஸ்பூனு. இது வந்து தட்டு, இது கிண்ணம் பொரியல் வைக்கிறதுக்கு. எல்லாமே வந்து இருபத்தோரு பொருள் இந்த இதில் பாக்ஸில் இருக்குது. யாருக்காவது கல்யாணத்துக்கு கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, வீட்டுக்கு யாருக்காவது இப்போ வந்து பால் காய்ச்சி வைக்கிறாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்குறது பதில் இந்த மாதிரி கிஃப்ட் எடுத்து வைங்க, சூப்பராக இருக்கும். நம்ம பேர் சொல்லுவோம் அவங்ககிட்ட, பரவாயில்ல இவங்க இந்த பாத்திரம்லாம் எடுத்து கொடுத்தாங்கன்னா. அது மாதிரி இது மூணு பவுல் பாயாசம் குடிக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு தட்டு, பிளேட்டு எல்லாமே வந்துடுது. kitchen set ஃபுல்லாக. அப்புறம் ஒரு பேச்சுலர் பசங்க இப்போ கல்யாணம் ஆகிருக்குது அவங்களுக்குன்னா சின்ன குடுத்தனத்துக்கு வந்து அழகாக இருக்கும். எல்லா பாத்திரமும் போய் மொத்தமாக ஐயாயிரம் பத்தாயிரக்கு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி சில்லறை இந்த இருபத்தோரு பொருள் அடங்கின காம்போ எடுத்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற எல்லா பொருளுமே இதில் இருக்குது. அது குழம்பு ஊற்றி வைக்கிறதுக்கு, சாம்பார் கரண்டி, சாப்பாடு போடுறதுக்கு கரண்டி, குழம்பு ஊற்றுறதுக்கு கரண்டி எல்லாமே வந்துடுது. இது வந்து ஸ்பூன், பாயாசம் குடிக்கிறதுக்கு ஸ்பூனு, நாலு ஸ்பூனு, நூடுல்ஸ் சாப்பிட்ற ஸ்பூன் ரெண்டு, இந்த ஸ்பூன் ரெண்டு. இது மாதிரி ஒரு பவுல், இந்த பவுல் ஒன்று வந்திருக்கா, இந்த மாதிரி பவுல் ஒன்று, சாம்பார் குழம்பு அது ஒன்று.
டக்கு.
இது வந்து தண்ணி குடிக்கிற ஜக்கு ஒன்று வந்துடுது. நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். ஒயாம போய் பானையில் மோந்து குடத்துல மோந்து குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜக்கில் ஊற்றி வச்சுட்டா இது ஒரு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டம்ளர் ரெண்டு டம்ளர், கணவன் மனைவிக்கு ஒரு டம்ளர். இந்த இருபத்தோரு பாத்திரம் செட்டு உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. நம்ம நிறைய பாத்திரம் போய் டக்கு டக்குன்னு எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வாங்கிக்கிட்டால் நமக்கு சூப்பராக இருக்குது. எல்லா பாத்திரமும் இதில் இருக்குது. சாப்பாடு போடுறதுக்கு, குழம்பு ஊற்றி வைக்கிறதுக்கு, டம்ளரு, சாப்பிட்றதுக்கு எல்லாமே இருக்குது. இந்த பாத்திரம் வேணுன்னா ஆர்டர் பண்ணுங்கள். YouTube channel.